ஆறு மாதத்தில் நாம் மீண்டும் நமது அரங்கத்தில் உட்கார்ந்து நமது ஷூட் இன்னைக்கு நடத்துறதுன்றது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ரொம்ப பெருமையா இருக்க.
இன்னைக்கு நம்ம புதுசாக வந்திருக்கிற நெறியாளர் மாலதியும் மாலதியும் வந்து இந்த வழக்கு தொடர்பாக ஏராளமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இந்த ஐந்து மாதங்கள் ஆறு மாதங்கள் நீங்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகிறீர்கள்.
அவன் கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
சும்மா லூஸ் தனமா பேசாதேட்டையா, அதெல்லாம் திருடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
நீங்க கைதாக போறீங்க, நீங்க கைதாக்கிட்டீங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் வந்து மதுரவாயல் வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் வந்து மதுரவாயல் வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா அன்னைக்கு தேர்ஸ்டே வீட்டுல இருந்து நீங்க கிளம்பி ஊருக்கு போறீங்க.
ஏதோ சொல்ல சொல்றீங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
அப்படி ஊருக்கு போகும்போது நான் சரி தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த நாலு நாளும் ஃப்ரீயாக தானே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்.
பத்தினிய ஏண்டா ஐட்டமாக்குற, பத்தினிய ஏண்டா ஐட்டம் ஆக்குற.
மலேசியா போயிருக்கும்போது நண்பர் ஒருத்தர் டிஷ்யூ தொலைச்சு இப்படி தூர தூரப்பட போனாரு. டிரைவர் கையை பிடிச்சிட்டான். அவன் மலேசியாக்காரரு, கையை பிடிச்சிட்டாரு. கொஞ்சம் தூரம் போனாரு, வண்டியை ஓரமனு பாடினாரு, ஒரு டஸ்ட்பின் கண்ணாடி இறக்குனாரு, இப்ப போடுங்க. இந்த ஒழுக்கம் இங்க கத்துக் கொடுக்கப்பட்டிருக்கா? இங்க இந்த ஒழுக்கம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கா? இல்ல இல்ல. இதுதான் ஒழுக்கம், இதுதான் ஒழுக்கம்.
குமார், யார் இவரு?
யாருடா செல்லம் நீ?
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
இவரை தெரியலையே, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
சீமான் அவர்களுடைய உண்மையான பேரு சைமன் அப்படின்னு நாங்க சொல்றப்போ எங்களை வந்து ஏறி ஏறி கடிச்சிங்கல்ல.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
இப்ப அவருடைய நெருங்கிய நண்பரே சொல்றாரு.
எங்க டீம்ல வந்து ஒரு பதிமூணு பேர். இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அப்படின்றது எங்களுக்கு சைமன். நாங்கெல்லாம் ஒன்னா கதை பேசுற ஒரு குரூப்.
யார் யாரெல்லாம் இருந்தீங்க நீங்க சொல்ற?
அதுல வந்து உதயராஜ் இருந்தா, மோகன், அப்புறம் வந்து சைமன், நானு.
டேய் வாட்ச்மேனா நீ? பேங்க்ல மேனேஜர்னு என்கிட்ட புருடா விடுறியா? இருடி.
இந்த புகைப்படத்தை பாருங்க. சைமனின் வரலாறு. பூர்வீகம் கேரளா செம்மன்காடு. தாத்தா யாக்கோபு, அப்பா செபஸ்தியன், அம்மா அன்னம்மாள்.
யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுவேன்.
நாலு உடன்பிறப்புகள். ஒன்னு அருளம்மாள், ரெண்டாவது சைமன் அருளானந்தம் என்கிற சீமான், மூணு அறிவம்மாள், நாலு Peter James Virugambakkam church father. இதுதான் இவருடைய குடும்பமும் இவருடைய உண்மையான பின்னணியும். இப்ப இவர் வந்து ஒரு கேரளாக்காரராச்சே.
ஊர்க்காரங்க யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம தடயத்தை நாமளே அழிச்சிடலாம். அச்சக் அச்சக் அச்சக்.
தமிழ்நாட்டை தமிழை ஆளணும் அப்படின்றாங்க. இப்ப இவரும் பிறமொழிக்காரர் தானே. இப்ப இவரு போய் ஆட்சியில உட்கார்ந்தாலும் அது பிறமொழிக்காரர் ஆட்சியில உட்கார்ற மாதிரி தானே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஆனா கட்சியுடைய தலைவன் வந்து எப்படி இருக்கான்றது ஒண்ணு இருக்குல்ல. கட்சியுடைய தலைவன் என்ன பண்றான், என்ன பேசுறான்?
இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர். நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பாப்போம். என்ன சிரிக்கிற?
இல்ல சிரிக்கிற.
ஜிஎஸ்டி சென்ட்ரல் டாக்ஸ் இல்ல.
சென்ட்ரல்னா எங்கிட்டு இருக்கு சென்ட்ரல்?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எது ஒன்றிய அரசுக்கு அடியில வருது, எது மாநில அரசுக்கு அடியில வருதுன்றது கூட தெரியாத ஒரு அறிவில்லாத முட்டா பயல்களா இருக்கீங்கன்னா நீங்க எல்லாம் எதுக்கு ஒரு கட்சி நடத்திட்டு கட்சிக்குள்ள இருக்கீங்க? நீங்க
நம்ம ரகசியத்தை அவங்க கிட்ட சொல்லட்டா? இங்க வா, இங்க வா. நாங்க ரெண்டு பேரும் வடிகட்டின முட்டாளுங்க.
மயிர புடுங்குற திராவிட மாடல், திராவிடம்ங்கிற போர்வையில தமிழ்நாட்டுல வந்து பஞ்சம் குலைக்க வந்த பரதேசி நாய்கள் எங்களுடைய இடத்தை எடுத்துட்டு போயிடறான். மயிர புடுங்கிறதுக்கா முதலமைச்சர் பொறுப்பு உனக்கு? வீட்டுல போய் உட்காரு, பேசாம பேர பிள்ளைகளோட போய் விளையாண்டுகிட்டு எதுக்கு நீங்க இருக்கீங்க அதிகாரத்துல?
கான்ஸ்டபிள், அவனை என்கவுண்டர் பண்ணியா?
என்கவுண்டரா?
டேய் டவுசர் போடா, சுற்ற போறாங்க.
ஐயா,
நம்ம ஊர் என்னத்துக்கு ஆவறது? இந்த மாதிரி பைத்தியங்களை உருவாக்குறதுக்கும் முட்டாள்களை உருவாக்குறதுக்கும் தான் இந்த ஆளு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
அவங்க பைத்தியக்காரங்க தான், ஆனா அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. இவனால அவங்க வாழ்க்கை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வராதான்னு ஒரு நம்பிக்கை.
உலகத்திலேயேங்க ஒரு கட்சி கூட்டம், அந்த கட்சிக்குள்ள ஒரு மாவட்டத்துக்குள்ள கலந்தாய்வு நடக்குது. எந்த கட்சி தலைவராவது பவுன்சரை வச்சு போவாங்களா? ஆனா சீமான் போவாரு. ஏன்னா தம்பிங்க அடிச்சிருவானுங்களோ அந்த மாதிரி பயம்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு நாட்டையே ஆள துடிக்கின்ற ஒரு தலைவனுக்கு சொந்த கட்சிக்காரன், அதுவும் ஒரு மாவட்டத்துக்குள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள் மத்தியில் கலந்தாய்வு, அந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு தனியா போக முடியல.
பயந்துட்டியா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி நீதிமன்ற நடுவர் ரகுபதி ராஜா முன்னிலையில் ஆஜர்படுத்தப்படுகிறார்.
ஆகையா இந்த குரங்கு குணமுள்ள குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வச்சா
குண்டு வீசி கொல்றது மட்டும் இனப்படுகொலைன்னு நீங்க சொல்லாதீங்க. குடிக்க வச்சு கொல்றதும் படுகொலை தான். குடிக்க வச்சது திராவிடர். அப்படி பார்த்தா குடிக்க வச்சது திராவிட மாடல்னு சொன்னா ஆமா நம்ம ஒத்துக்கிறோம். ஆமா,
குடிக்க வச்சது திராவிடமா? அப்படி பார்த்தாலும் சீமான் திராவிடம் தானே. அவர் குடிச்சுக்கிட்டே தானே இருக்கிறாரு, எல்லா இடத்துலயும் குடிக்கிறாரு, மேடையில பேசுறப்பையும் குடிக்கிறாரு. நான் வச்சிருக்கிற எல்லா, நான் ரிலீஸ் பண்ண ஆடியோல இருந்து நான் ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்க ஆடியோ வரைக்கும் எல்லாத்துலயுமே அவர் குடிச்சிட்டு தான் பேசுறாரு.
சரக்கு நல்லா இருக்கணே, நீங்க சொன்னதுதானே எங்களுக்கு ஒரே சந்தோஷமே.
சரக்கு நல்லா இருக்குது, நீங்களும் நல்லா இருக்கணும். இன்னொரு ரவுண்டு,
இன்னொரு ரவுண்டா? அவ்வளவு நல்லா இருக்கானே சரக்கு.
நல்லா தெம்பா இறங்குதா உள்ள.
அப்ப நாளைக்கு நீ குடிச்சதுனால நீ திராவிடன் ஆயிட்டியா? அப்ப தமிழ் தேசியம் மட்டும் பேசாத. இப்ப நீ நாளைக்கு தமிழ் தேசியத்தினாலதான் எல்லாருக்கும் கல்வி அப்படின்னா, இது வரைக்கும் தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுக்குள்ளார அரசியலுக்கே வந்து ஆண்டது எல்லாம் திராவிட கட்சிகள் தான். இன்னைக்கு சாதாரண ஒரு வேலை செய்யறவங்கல இருந்து கூலி தொழிலாளி வரைக்கும் அவங்க பிள்ளைகளை இல்லைங்க எனக்கு வசதி இல்லை அதனால ஸ்கூலுக்கு அனுப்புறது இல்லை, இல்லை என் பிள்ளைக்கு கஷ்டமா இருந்துச்சு அதனால அஞ்சாவது வாரம் நிப்பாட்டிட்டேன்னு எங்கேயுமே கேட்க முடியல. எல்லாருமே நாளைக்கு பெரிய படிப்புகள் படிக்க வைக்கிறாங்கிறப்ப அப்ப தமிழ் தேசியத்தினால வாழ்க்கை வந்துச்சா?
ஊம்பி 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 போய்.
இந்தியாவை நம் நாடு, என் நாடு, நம் தாய் நாடு என்றே ஏற்றுக்கொள்ளும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, அதில் மாற்று கருத்து நமக்கு இல்லை.
பிளாஷ்பேக்.
இந்தியம் திராவிடம், இந்தியம் திராவிடம் ரெண்டும் ஒரு கற்பிதம், அது இல்லை. இல்லை, இந்திய நாடு என் நாடு என்ற முழக்கத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். உண்மையிலே என் நாடுதான்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அவருக்கு உன்னை ஏன்க்கா வந்து ஏன்க்கா வந்து இவ்வளவு மெஸ் பண்ணிக்கிறாரு?
உன்னால தானே நான் கொடுத்தேன். நீ இப்போ வந்து நீங்கெல்லாம் உன்னாலனா நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி ரெண்டு பேரு பாவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுலதான் அவரு பேமெண்ட் பண்ணாரு. இப்ப இப்ப பாரு நீ போய் பேசுறியான்னு என்ன ரொம்ப திட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு எதுக்குன்னு நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன்.
ஏன் கொடுக்க சொன்னாங்க? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் இவன் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கான்னு கஸ்தூரிக்கெலாம் தெரிஞ்சதுனால. கஸ்தூரி எப்படி தெரியுமா புருட்டஸ் தம்பி, நான் வந்து மாத்திரை எடுத்து சாக போனேன் பாருங்க, காயத்ரி ரகுராம் வந்து காப்பாற்றினாங்கல்ல, அன்னைக்கே வந்து சீமானுக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை பார்க்க வந்து சீமானுக்காக வந்துச்சு இது. ம் ஸோ இவங்கெல்லாம் கூட்டு களவாளிங்க எல்லாருமே வந்து.
அது அவசியமற்றது.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.